வெட்கமடைய செய்யா நற்செய்தி. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவனவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவபலனாயிருக்கிறது. ரோமர் ஒன்று பதினாறு. மார்வின் எக் என்னும் ஆங்கிலேய அருள்பணியாளர் ஆப்பிரிக்காவில் அடர்ந்த காடுகளில் வாழ்ந்த மக்களுக்கு நற்செய்தி சொல்லி வந்தார். தான் தங்கி பணி செய்ய விரும்பி தனக்கென்று ஒரு இல்லம் கட்ட கிராமத்திற்கு சற்று தொலைவில் ஓர் இடத்தை தேர்ந்தெடுத்து பணியை தொடங்கினார். அவருக்கு அந்த பகுதி மக்கள் உதவினர். தன் வீட்டு பணி முடியும் வரை கிராமத்தில் தங்கிக் கொள்ள விரும்பிய போது அந்த பாலோய்க் இன மக்கள் ஓர் வெள்ளையன் தங்கள் ஊரில் தங்குவதை விரும்பவில்லை. ஆகவே தான் கட்டும் வீட்டின் அருகில் மரத்தடியில் கட்டிலை போட்டு கொசுவலையை கட்டி கொண்டு படுத்துக்கொள்வார். அப்பகுதி கொடிய மிருகங்கள் நடமாடும் இடம். ஒவ்வொரு நாளும் தானியேலை சிங்கங்களுக்கு தப்புவித்த ஆண்டவரே இந்த மக்கள் மத்தியில் என்னை வெட்கப்படுத்தி விடாதிரும் என்று ஜெபிப்பது வழக்கம். ஒரு நாள் நிலா வெளிச்சம். தனிமையில் படுத்திருந்த மார்வின் மூன்று சிங்கங்கள் தான் படுத்திருந்த இடம் நோக்கி வருவதைக் கண்டு பயந்தாலும், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்ற கடவுளின் வார்த்தையால் தன்னை திடப்படுத்தி கொண்டார். வந்த சிங்கங்கள் அவரை முகர்ந்து பார்த்துவிட்டு வெள்ளையனின் மனம் பிடிக்காதது போல் தன் உடலை குலுக்கிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்து விட்டன. அடுத்த நாள் வேலைக்கு வந்த மனிதர்கள் தங்கள் ஊரில் பதிமூன்று ஆடுகளை சிங்கங்கள் கொன்று சாப்பிட்டு விட்டன என்றனர். மார்வின் அந்த மக்களிடம் நடந்ததை பகிர்ந்து தன்னை பாலோய்க் மக்கள் மத்தியில் வெட்கப்படுத்தாத ஆண்டவரை மகிமைப்படுத்தினார். அந்த மக்களும் மார்வினை ஏற்றுக்கொண்டனர். பவுலர் ரோமருக்கு கடிதம் எழுதும்போது தான் நற்செய்தியாகிய கிறிஸ்துவில் வைத்துள்ள விசுவாசத்தை விளக்க அவர் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். சுவிசேஷத்தை விசுவாசிக்கிற யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு மீட்பு உண்டு என்று கூறி விசுவாசத்தால் நீதிமான் பிழைப்பான் என்று நற்செய்தி தரும் வாழ்வை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அழைப்பு கொடுக்கின்றார். அன்பர்களே, நற்செய்தி நம்மை ஒருபோதும் வெட்கப்படுத்தாது, நம்மை பலப்படுத்தும், நம்மை உருவாக்கும் என்ற நிச்சயத்தோடு விசுவாச பயணத்தை மேற்கொள்வோம். ஜெபம். இறை ஆற்றலை நற்செய்தி வழியாய் வெளிப்படுத்திய ஆண்டவரே, நற்செய்தியின் ஆற்றலை வெளிப்படுத்தும் கருவிகளாய் எம்மை உருவாக்கும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.